விருச்சிக ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு உள்ளார்ந்த மாற்றங்களை உருவாக்கும். வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளே முக்கிய முடிவுகள் உருவாகும். எதையும் ஆழமாக சிந்தித்து செயல்படும் உங்கள் இயல்பு இப்போது சரியான பலனை தரும். ரகசியங்களை ரகசியமாக வைத்தால் முன்னேற்றம் தடையில்லாமல் இருக்கும். பெண்களுக்கு இந்த மாதம் மன வலிமை முக்கியம். குடும்பம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில ரகசிய அழுத்தங்கள் இருக்கும். உங்கள் எல்லைகளை தெளிவாக நிர்ணயித்தால் அமைதி கிடைக்கும். ஆன்மீக சிந்தனை துணை நிற்கும். படிப்பில் ஆழமான கவனம் கிடைக்கும் காலம். ஆராய்ச்சி, மருத்துவம், சைக்காலஜி, டெக்னிக்கல் துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். தனியாக படிப்பது உங்களுக்கு அதிக பயன் தரும். குடும்பத்தில் சொல்லப்படாத விஷயங்கள் பேசப்படலாம். உணர்ச்சிகளை அடக்கி வைத்தால் சுமையாகும். நேர்மையாக ஆனால் மென்மையாக பேசினால் உறவுகள் சீராக இருக்கும். சுப நிகழ்ச்சிகளில் தாமதம் அல்லது மறுபரிசீலனை நடக்கும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. சரியான நேரத்தில் எடுத்த முடிவு நீண்டகால நன்மையை தரும். உடல் நலத்தில் கவனம் தேவை. இரத்தம், சிறுநீர் சார்ந்த சிறு தொந்தரவுகள் வரலாம். மன அழுத்தம் உடலை பாதிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். தண்ணீர் அதிகம் குடிப்பது நல்லது. வியாபாரத்தில் திட்டமிட்ட நகர்வு அவசியம். மறைமுக போட்டிகள் இருக்கலாம். உங்கள் பலவீனங்களை வெளியில் காட்டாமல் செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். ஆராய்ச்சி, பாதுகாப்பு, நிதி, மருத்துவம் சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் இருக்கும். வேலையிடத்தில் அதிகாரம் சார்ந்த மாற்றங்கள் வரலாம். மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடு வந்தாலும் நேரடியாக மோதுவது தவிர்க்கப்பட வேண்டும். உங்கள் திறமை அமைதியாக கவனிக்கப்படும். பதவி மாற்றம் அல்லது இடமாற்றம் குறித்து சிந்தனை வரும். பண விஷயங்களில் கூர்ந்த கவனம் தேவை. வருமானம் வரும், ஆனால் திடீர் செலவுகள் திட்டத்தை மாற்றலாம். முதலீடு, கடன், வரி தொடர்பான விஷயங்களில் அவசரம் வேண்டாம். பழைய நிலுவைத் தொகை அல்லது மறைந்திருந்த வருமானம் வெளியில் வர வாய்ப்பு உள்ளது. கருப்பசாமிக்கு வெண்பொங்கல் படைத்து மற்றும் தேங்காய் பழம் உடைத்து மாலை சாற்றி வழிபட வேண்டும். இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நள்ளிரவு பன்னிரெண்டு ஐம்பத்தஞ்சு மணி முதல் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிகாலை மூணு ஐம்பத்தி ரெண்டு மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. கவனமுடன் நடக்கவும்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.